கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததுல டிஎன் பாளையம் பிரிச்சுப்பா, டிஎன் பாளையம். அப்படியே போய் காலில் விழுந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வரையில அன்னைக்கு சுத்தமாக நடக்க முடியாமல் வந்தோம். இப்போ ஓரளவுக்கு நடந்துடலாம். அப்படி அடுத்த டைம் என்னை வந்து பார்க்கும்போது சொன்னா இல்லையா? அதில் இப்போ ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்கு வந்துட்டான். இப்போ அம்மாவாசைக்கு நீ வரணும். அம்மாவாசை வர்றதுக்குள்ள இன்னமும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துறேன். இதுக்கு காரணம் என்னத்தினாலேன்னு உனக்கு தெரியுமா? அதனால் இப்போ எனக்கு சொத்து பிரச்சனை ஓடிட்டுருக்கு, சொத்து பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதனால் இந்த சொத்து பிரச்சனைக்கு கேட்டால் எனக்கு கூட பிறந்த சகோதரனே நீ இல்லைடா அப்படின்ட்டான். அப்படி தானே? அதனால் எனக்கு நீ கூடவும் பிறக்கலை, அதனால் உனக்கு சொத்தும் கொடுக்க முடியாது அப்படின்னு மறுபடியும் நீ போய் ஒரு ஊனி கேட்டதுனால இவன் இருந்தால் தானே உனக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முடிவுகள் எல்லாம் வந்துருச்சு. அதுவும் உனக்கு ஒரு சிலதெல்லாம் தெரியும், தெரியும்ல? அதனால் கருப்பசாமி என்னோட காலடியை வந்து விழுந்திருக்க. அதனால் இப்போ நியாயம் எங்கே இருக்குதோ அங்கே ஜெயிக்க வைக்கணும். அதனால் சொத்து பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும். அதே மாதிரி உடல்நல பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும். ரெண்டையும் தீர்த்து கொடுத்தரணும். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அம்மாவாசைக்கு வரும்போது யாரோட உதவியும் இல்லாமல் வந்துடலாம். போ. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்ததில் ஜவ்வு விலகிருச்சு. ஜவ்வு கிழிஞ்சிருச்சா விலகிருச்சா? விலகிருச்சு. அதான் போய் பார்த்துட்டு வந்தேன். கிட்ட வந்து உட்கார். அதனால் நீ எந்த மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு வந்து நான் கொடுக்குற கணையிலேயே உனக்கு அமாவாசை வரும்போது இன்னமும் பகுதி சரியாயிரும். இந்த அதை குடி. சரிப்பா, சரி சரி. 3 நாளைக்கு சரி. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழன் 1, வெள்ளி 2, சனி 3. 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இதையோட இன்னைக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்து கிட்டவா கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். இந்த அதை போடுல. இதை 3 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எங்கே உனக்கு வலிக்குது என் பேரை சொல்லி என்னோடய கனியும் சேர்ந்து தேய்ச்சி இதோட சரியாக போயிடணும். எனக்கு மருத்துவ செலவே வரக்கூடாது கருப்பசாமி அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை தேய்ச்சி குளிச்சிரு 3 நாளைக்கு. அம்மாவாசைக்கு எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலையும் பாட்டிலும் சுட்டு வாங்கிட்டு வந்துடும். அதுக்குள்ளே வெடுக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே உனக்குள்ள சொத்து பிரச்சனை தீர்த்து உனக்கு வர வேண்டியதை கருப்பசாமி ஜெயிக்க வச்சு உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். நான் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு கேட்டதை நீ கொடுத்துடணும். நான் அமைச்சு தரம்போ. அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
உனக்கு தண்டமான உத்தரவு. அதனால் அவனுக்கு வந்து சொல்லியிருக்கேன், நீ கேட்டதுனால கனி கொடுத்து விட்றேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, கரு உருவாகக்கூடாது அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். உருவாயிருச்சு, ஆயிடுச்சா இல்லையா? ஆனதுனால தான் அவனுக்கு பிரச்சனை. அதனால் இப்போ தனித்தனியாக பிறக்கிற சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அம்மாவாசைக்கு அவளை கூட்டிகிட்டு வா. அதுக்குள்ளே நான் வந்து உனையும் சரி பண்ணி கொடுத்து அவனையும் சரி பண்ணி கொடுத்துறோம். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் நம்பி ஒரு வெச்சுப்பா, நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கும் உடல்நிலையிலெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, இருந்தாலும் எனக்கு அந்த சொத்து எனக்கு வரணும், அதனால் என்னோடய சகோதரன் வந்து பேசுறேன்னு சொன்ன எந்த சத்தத்தையுமே காணோம், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் இப்போ அந்த இடத்துல நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் போட முடியுமா? நம்ம வாங்க போகிற பாகத்தில் இருக்கிற பாகத்தில் வேணாம். ஒன்று கனியை போட்டுரும், இல்லை அப்படி போட்டால் சந்தேகம் வரும் அப்படின்னா நான் கொடுக்குற கனியை புழிஞ்சு சாரா அந்த பக்கம் தொளிச்சு விட்டுரும்.
சரி
நடு சென்டருக்கு போய் தொளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி.
சும்மா அப்படின்னு இந்த பக்கம்
முன்னாலேயே காடு கிட்டே போச்சு.
உன்றதை ஒட்டியே இருக்குது, அப்படி தானே?
ஆமாங்க.
நான் அதை ஓடி போய் பார்த்துட்டு இருந்தேன். ஒட்டியே இருக்கும்போது உன்னோட பாகத்தை கடைசிக்கு போ, கொஞ்சமாக இந்த பக்கம் எடுத்து போட்டுரும், சரியா?
சரி சரி.
முழுசாக கனியை போட்டால் டவுட் வந்துடும். அதனால் அந்த சாரை மட்டும் புழிஞ்சு விட்டு பேச்சுவார்த்தைக்கு வரணும். அதனால் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் என் சகோதரன் வந்து கடனாக சொல்லியிருக்கிறான், கடனாக கொடுக்குறேன்னு. உனக்கு கடனாக கொடுத்துட்டு உனக்கு நீ கொடுக்கவே வேண்டாம்னு அவனையே நான் மனசை மாற்றி விட்டால் போதுமா? அதே போல் நான் மனசை மாற்றி கொடுத்துட்றேன். இப்போ எனக்கு உடல்நிலையில் வந்து இப்போ கொஞ்சம் சரியில்லை, அதனால் பின் மண்டையெல்லாம் வலிக்குது, அதனால் சாப்பிட சரியாக முடியல, சரியாக தூங்க முடியல, அப்படி இல்லையா?
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி ஓடி போய் எத்தனை நாள் வருதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. ஜின்னையோடு வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பண்ணிடலாம் தான். இதை சாப்பிடு. இன்னையோட உடம்புல இருக்கிற பிரச்சனை,
சரி.
தலைவலி, உடம்பு வலி, அம்மாவாசை வர்றதுக்குள்ளே முழுசும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். இதனால் செஞ்சு வச்ச சதினால இருக்குமா? உன் சந்தேகம் தானே, அப்படியே இல்லையா?
ஆமாம் சாமி.
ஒரு சிலதை செஞ்சு வச்சது இருந்தாலும் கருப்பசாமி இதையோட வேரோடு அறுத்து அடுத்த ஒரு 13 நாள் உனக்கு எல்லாமே சுத்தப்படுத்தி கொடுத்துறேன். அந்த பாகம் வாங்க வரைக்கும் தான் பொறுமையாக விட்டுருப்பேன். பாகம் வாங்கினதுக்கப்புறம் கருப்பசாமி நான் யாருங்கிறது நீ கண்ணு முன்னாடி பார்ப்பேன். அதுக்கு உண்டானது சவாலில் ஜெயிக்கிற மாதிரி உனக்கு அதே பாகத்தை வாங்கி கொடுத்துட்றேன். நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
நான் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துட்றேன். அம்மாவாசைக்கு வரும்போது எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடும்.
சரி
வர்றதுக்குள்ளே உடல்நிலை சரி பண்ணி கொடுத்துறேன். அடுத்த ஒரு 45 நாள் 1.5 மாதத்துக்குள்ளே ஒரு வாய்ப்பு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு, சரியா?
சரி சரி.
அதில் கொண்டுட்டு போய் அதை அறுத்து புழிஞ்சு தொளிச்சு விட்டுரு. 1.5 மாதத்துக்குள்ளே நியாயமாக வந்துட்டால் பேசிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவனே போய் உன் சகோதரனே போய் பேசிட்டு வந்துடுவான். ஆக மொத்தம் 3 மாதத்துக்குள்ளே அந்த இடத்த நம்ம வாங்கிடலாம். அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல. இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டு நான் கூடவே வரும்போது கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு கொடுமுடி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஜெயிக்கணும். அதனால் கருப்பசாமி நம்ம ஒன்று பார்த்து வச்சுருக்கோம், அதனால் அது ஒரு கல் வீசி பார்க்கலாம் அப்படி இடமான. அதனால் கருப்பசாமி அந்த ஒரு கல் வீசிப்பார். மொத்தம் 3 இடத்துல உனக்கு செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். உன்னை அந்த வந்து சித்திரை முடிகிறதுக்குள்ளே 3 இடத்துலையுமே உனக்கு ஒரு சில தகவல் வரும். சித்திரை முடிகிறதுக்குள்ளே ஒரு வாய்ப்பு அமைப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கிறதுக்குள்ளே ஒரு வாய்ப்பை நான் கருப்பசாமி உனக்கு வாழ்க்கையில் சரி பண்ணி விட்டால் போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி, அதனால் இதுக்கு வந்து நீ கல் வீசலாம். அமாவாசை முடிஞ்சு 3 நாள் கழித்து வீசு, திங்கக்கிழமைக்கு மேலே. சரியா? அமாவாசைக்கு ஒரு எட்டு நான் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் பேசு. அதுக்கு மேலே வாய்ப்பு வந்தால் வரட்டு, இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நான் கருப்பசாமி மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணி உனக்கு தேடி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல. அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்துறவன். அமாவாசைக்கு வந்து பாருப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சமத்த விவரம் போச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி என்னோட பொருள் காணாமல் போயிடுச்சு, அதனால் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படி தானே மகளே. அதனால் கருப்பசாமி நமக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்குதா இல்லை வெளியில் ஆளாளா அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நீ வந்து கண் இருந்தும் குருடியாக இருக்கிய, கண் இருந்தும் குருடியாக இருக்க. அதனால் அந்த அன்னைக்கு வந்து உனக்கு நல்லாவே அந்த அன்னைக்கு சிம்டம் தெரிஞ்சிருக்குமே உனக்கு. கேட்குறான்னு சொல்லக்கூடாது, தெரிஞ்சது தெரியல
தெரியல எனக்கு.
தெரியல. அதனால் கருப்பசாமி இதில் வந்து 2 பேர் சேர்ந்து பண்ணினது தான், ஒரே ஒரு குடும்பம்தான். சரியா? அதனால் 2 பேர் சேர்ந்து பண்ணினது தான். நான் அந்த வர சனிக்கிழமைக்குள்ளே உனக்கு வந்து மேலோட்டமாக ஆளை காட்டுறேன். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கிழமைக்கு வரும்போது எனக்கு ஒரு மாலை ரோஜா பூவில் எனக்கு ஒரு பாட்டில் கொண்டுட்டு வா. அடுத்த பௌர்ணமி 15 நாள் வர்றதுக்குள்ளே ஒன்று பொருளை கொண்டாந்து கொடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா உனக்கு மொண்டியை கட்டி போட்டு போகிற வழியில் இல்லாமல் இருந்தால் வர்ற வழியில் காலை உடச்சி படுக்க வச்சிடறேன். 2ல் 1 உனக்கு அதில் சம்மதமா?
ஆ, சம்மதம்.
ஏன்னா பொருள் வருமா அப்படின்னா பொருளை கொண்டுட்டு போய் வீட்டில் இருந்தால் தெரிஞ்சிடும் அப்படின்னு கொண்டுட்டு போய் அடகு வச்சாச்சு, அடகு வச்சாச்சு. அப்படிங்கும்போது வீட்டில் இல்லை, அதனால் எங்கே போனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கா. அப்படிங்கிறதுனால ஒரே குடும்பம் தான். இப்போ அடையாளம் சொல்லிடலாம். சரியா? உன் வீட்டுக்கு வலது புறம் தான் இருக்கான், வலது புறம் தான் ஆள் இருக்குது, இடது புறமெல்லாம் இல்லை.
வீட்டுக்கு வளர்ந்து
அதனால் இதுக்கு மேலே சொல்லக்கூடாது. ஆக மொத்தம் உனக்கு பொருள் இல்லாமல் இருந்தால் ஆளை காட்டணும். ரெண்டையும் காட்டி தான் போய் காலில் விழுந்துட்டோம், ஓடி போய் காலில் விழுந்துட்டோம். அதில் உன் கண்ணில் தண்ணி வராதில்ல, அதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல.
வரும். இல்லை இல்லை.
வேண்டாமான ரெண்டு பேர்த்து கண்ணிலையும் தண்ணி வராதுல்ல? உன் கண்ணில் தண்ணி வருமா? சரி, இப்போ நம்ம ஒரு சொந்தம் தெரிஞ்ச வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆள் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவேன்? அதுக்கு வேண்டி உன் பிள்ளை சொல்லலை, வீட்டுக்குள்ளேயே ஆள் இருக்குது என்ன பண்ணுவேன் அப்படின்னு என்ன பண்ணுவேன்? யாராக இருந்தாலும் சரி, கண்ணில் தண்ணி வராதில்ல, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அமாவாசை வரைக்கும் டைம், இன்னும் 3 நாள். அதுக்குள்ளே கருப்பசாமி புத்தி உள்ளவளாக இருந்தால் நான் கருப்பசாமி நைட்டு கனவுல போய் மிரட்டி உனக்கு கொண்டாந்து கொடுக்கறதுக்கோ இல்லாமல் இருந்தால் ஏதோ ஒரு பொருள் வர்றதுக்குண்டான வாய்ப்பு. அமாவாசைக்குள்ளே வரல அப்படிங்கிற பட்சம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போனால் என் மேலே வந்து குத்தம் சொல்லிடக்கூடாது. சாமி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு உனக்கு கண்ணுக்கு யாராக இருந்தாலும் காட்டிடு. அப்படி காட்டினா போதும்ல, கிட்டவா. இதில் கொண்டுட்டு போய் இந்த கனியில் கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி 18 குண்டூசி, குண்டூசி தெரியுமா? குண்டூசி எடுத்து என் 18 படி என் கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பசாமி நீதே எனக்கு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி ஊசியை குத்தி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே உன் பொருளை கொண்டாந்து வீசிட்டா, சனிக்கிழமைக்குள்ளே வீசிட்டா தப்பிச்சிட்டா. இல்லை அப்படின்னா என்ன சிக்கலாக இருந்தாலும் உன் கண்ணில் தண்ணி வரக்கூடாது.
என் கண்ணில் தண்ணி வரும்.
சனிக்கிழமைக்குள்ளே கிடைச்சாலும் என்னை வந்து பார், கிடைக்கலினாலும் என்னை வந்து பார். மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும். நான் கூடவே வரம்பு. இதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. போ, அடுத்த பௌர்ணமி தான். இன்னும் இருந்து இப்போ 18 குண்டூசி கூட சொல்லியிருக்கேன். பௌர்ணமிக்கு 15 நாள், அமாவாசைக்கு 3 நாள், 18 நாள் தான் கணக்கு. அதுக்கு தான் 18 ஊசி கொத்த சொல்லிக்கிறேன். இந்த முடிவு 18 நாள் உனக்கு தெரிஞ்சிரும்போ. அமாவாசைக்கு என்ன வந்து பார். சிலுவலூர் வச்சுப்பா, சிலுவலூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து இப்போ கேஸ் பிரச்சனை சீக்கிரமாக தீர்த்து கொடுக்கணும் அப்படி தண்டமான. அதனால் கேஸ் பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும். அதனால் தேவையில்லாத பழியெல்லாம் நம்ம மேலே போட்டேன். இன்னும் ஒரு 11 மாதத்துக்கு வந்து நேர காலம் சரியில்லை. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டிலும் எங்கே சுற்றினாலும் என்னை வந்து பார்த்துட்டு போயிடும் 11 மாதத்துக்கு. சரியா? நீ நினச்சது போல் உனக்கு 11 மாதத்துக்குள்ளே உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து பழைய நிலைமைக்கு உனக்கு வருமானத்தையும் கொடுத்து பொருளாதாரத்தில் எல்லா பக்கம் கொண்டு சிக்க வச்சுருக்கேன், அதையெல்லாம் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து நல்ல வேறு அப்படி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? போய் காலைல வந்து ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு கேஸ் பிரச்சனை தீர்த்து கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக உனக்கு திங்கக்கிழமையிலேருந்து உனக்கு வசூல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். திங்கக்கிழமையிலேருந்து நீ வழக்கம் போல் உன்னோட வசூலுக்கு நீ போகலாம். சரி, அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு திங்கக்கிழமையிலேருந்து நீ வழக்கம் போல் நீ போகலாம். எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன். ஒரு 3 மாதத்துக்குள்ளே அந்த கேஸுக்கு உண்டான ஒரு முடிவு பண்ணிடலாம். நாங்கள் அரைப்பம் கூடவே வரம்போ. அம்மாவாசைக்கு மாலையும் மட்டும் வாங்கிட்டு வந்துடும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மூலனூர் வச்சுப்பா, மூலனூர் அப்படியே போய் காலில் விழுந்துட்டு வாமாங்க. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததில்லன்னா ஒரு சிலதெல்லாம் சுத்தப்படுத்தணுமான, ஒரு சிலதெல்லாம் சுத்தப்படுத்தணும். வீட்டை உன்னோட இருப்பிடத்தையும் சுத்தப்படுத்தணும். இருக்கிற காலங்கள் நம்ம நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி நம்ம மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வர்ற சித்திரை வைகாசி ஆணி ஆணி ஆடிக்கு மேலே தான் மாற்றணும். என்ன மாற்றணும்? மாற்றணும் அப்படின்னா இதை விட கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கொஞ்சம் வேறு மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறத வந்து ஆடிக்கு மேலே அதுக்குள்ளே எல்லாம் சுத்தப்படுத்தி நீ நினைக்கிற மாதிரி கருப்பசாமி நம்மளும் அரை வயிறு கஞ்சி இருந்தாலும் நிம்மதியாக குடிக்கணும். அதனால் அதுக்கும் கருப்பசாமி ஒரு வழி அமைச்சு தந்துடுறேன். ஒரு 45 நாள் மட்டும் யாருக்கிட்டவும் எதுவும் வாய் கொடுத்துக்க வேணாம். ஒரு 45 நாள், 45 நாளுக்குள்ளே முழுசாக உனக்கு எல்லாம் சுத்தப்படுத்தி கொடுத்து நம்ம எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக காப்பாற்றி நம்மளும் நல்லபடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி அமைச்சு தருவேன். அதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடும். இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி இருப்பிடத்தில் வச்சிரு. அமாவாசை அன்னைக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வந்துடணும். இருந்து பார்த்துட்டு போயிடும். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் முத்தூர் வச்சுப்பா. முத்தூர் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு ஒரு விடுதலையே எனக்கு கிடைக்காதா அப்படின்னா இருக்கிற இடம் கொஞ்சம் சரியில்லை, இருக்கிற இடம் சரியில்லை அப்படிங்கிறதுனால எனக்கு கணவருக்கும் பிரச்சனை, அதனால் என்னோடய மகனுக்கும் பிரச்சனை.
சரி சார். சரி சாமி. சரி.
இன்னைக்கு வரைக்கும் நம்ம நல்லா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா வர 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 போயிட்டே தான் இருக்குது. அதனால் நிம்மதி இல்லாமல் போயிட்டுருக்கு.
ஆமாங்க சார்.
அதனால் கருப்பசாமி எனக்கு எப்போத்தான் ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படி தான் வந்து கேட்க வந்தேன்.
அப்படிதாங்க சார்.
அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி நம்ம நினச்சது போல் நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னா இன்னும் ஒரு 5 மாதம் ஆயிரும். இருப்பிடத்தை போய் மாற்றலாமான்னு போய் பார்த்தேன். மாற்றுறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை.
சரி சார்.
அதனால் மாற்ற முடியுமா?
முடியலைங்க.
முடியாது. அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன், முடியாதுன்னு போய் பார்த்துட்டு வந்தேன். அது மட்டும் இருந்து கேட்டுட்டு போயிரு, சரியா?
சரி சார்.
ஆக மொத்தம் என் மகனுக்கு உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து, கணவனுக்கும் உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து, என் பிள்ளைகளை நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அப்படி தானே? வர ஆடியிலேருந்து ஆவணி புரட்டாசி ஐப்பசியிலிருந்து ஐப்பசி மாதத்துலேருந்து நீ நினச்சது போல் படிப்படியாக படிப்படியாக எல்லாம் மாற்றி அமைச்சு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து படித்த படிப்புக்கு வேலைக்கும் அனுப்பி நல்லபடியாக கருப்பசாமி காப்பாற்றினா போதுமா?
சரி சார். போதுங்க சாமி.
அதே போல் நான் காப்பாற்ற முடியும். இருந்து பார்த்துட்டு போ.
ஆ சரி.
இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டனும்.
சரிங்க.
அதை வந்து தலையில் தேய்ச்சி உன் மகனை குளிக்க வச்சிரு.
சரிங்க சார்.
அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு.
சரிங்க.
கருப்பசாமி மறுபடி கவுந்தப்பாடி வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, கருப்பசாமி எனக்கு வேலையில் வந்து பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, அதனால் கருப்பசாமி அதனால் வந்து எனக்கு வருமானத்துக்கு பொருளாதாரமும் நெருக்கடியாக இருக்குது.
சரி சாமி. ஆமாங்க. பிரச்சனை. ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி நீதி எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லணும். போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துட்டு.
ஆமாங்க.
அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் நமக்கு வேலை அப்படின்னு ஒரு நிரந்தரமான வேலை இன்னொரு 3 மாதத்துக்கு கிடைக்காது.
சரி சாமி.
ஒரு டெம்பரவரி தான். இப்போ கேட்டு வச்சிருக்கியா?
ஆமாங்க, பால் கம்பெனியில்
கேட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு டெம்பரவரியாக போ, அதனால் உனக்கு அது நேரம் சரி வராது.
சரி சாமி. சரி சாமி.
அதனால் இப்போதைக்கு போ, அதில் ஒரு வருமானத்தை கொடுக்குறேன்.
சரி சாமி.
அதுக்கப்புறம் நிரந்தரமான வேலையை உனக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சாமி.
நம்ம வாழ்க்கையில் நம்ம கிடைச்சது ஜெயிச்சிருமா, அதே போல் நம்ம ஜெயிக்க வச்சிடலான்டாமானே.
ஆமாங்க. நியூஸ்
நான் தான் சொல்லிட்டேன், பிரச்சனை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை வரும். தேவையில்லாத ஒரு சிலதெல்லாம் பண்ணி வச்சாலும் ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் எனக்கு வந்து பால் கூட ஆடி மாதம் எடுத்துடும்.
ஆமாம். சரி சாமி.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆவணி மாதம் முடியறதுக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு பண்ணி விட்டுருவோம்.
செய்வனை பண்ணுவாங்களாட்டு இருக்குங்களா?
அதைத்தான் நானே சொன்னேனே, பிரச்சனை வரும்.
சரி சாமி. ஆமாம் ஆமாம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து நல்ல வழியாக உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல.
நம்மளை பாதிக்காதுங்க. சரி போதும் சாமி. நம்மளை பாதிக்காதுங்களா?
நான் தான் பாதிக்கிறக்கலாம, நீ என்னோட இடத்துக்கு வர்றீல்ல, நான் கருப்பசாமி உனக்கு கூடவே உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்.
ஆமாங்க சாமி. சரி சாமி.
அம்மாவாசிக்கு எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு போ.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு கோட்டயம் பயிற்சிப்பா, கோட்டயம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு தொழில் அப்படிங்கிற தொழில் அமைச்சு கொடுத்தாச்சு. அப்படியாப்பா, அதனால் தொழில் அமைச்சு கொடுத்தாச்சு. அதனால் என் பாதத்தில் உள்ள மாதிரி எனக்கு மாலை கொண்டு வந்து கொடுத்துட்டேன். அதே போல் எனக்கு அந்த லேண்டும் இடத்தையும் எனக்கு நல்ல ரேட்டுக்கு எனக்கு விற்று கொடுத்து கடன்லேருந்து எனக்கு மீட்டு கொடுத்துட்டா கருப்பசாமிக்கு ஒரு புண்ணியமாக போயிடும். நீ நினைக்கிற ரேட்டுக்கு கருப்பசாமி உனக்கு நான் உனக்கு விற்று கொடுத்துட்றேன். சரியா? அதனால் ரவுண்டாக 2 வருதா இல்லையோ 1.75 டச் பண்ணிடுவேன். சரியா? நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு 2க்கு வரல அப்படின்னாலும் ஒரு 1.75 அளவுக்கு டச் பண்ணிடுவேன். 1.75 கோடிக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் விற்று கொடுத்துடலாம். சரியா? நம்ம நினச்சது ஒரு 2 இருந்தால் சௌகரியமாக இருக்கும், அப்படி தானே? அதனால் ஒரு 1.75க்கு டச் ஆகிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்ட ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போல் சீக்கிரமாக அதை எனக்கு விற்று கொடுக்கணும். அதனால் இப்போ பார்ட்டி வந்திருக்கிறான். ஆனால் பார்ட்டி வந்தாலும் சரியான ஆளாக இல்லை. அதனால் அவன் வந்து ஒரு கம்சன் அதில் வைக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருந்தாலும் கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு முடிவோடு தான் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து ஒரு கொக்கியை போட்டு பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நம்ம ஒரே முடிவில் அவ்வளோதான். அதுக்கு மீறி கேட்டால் ஒரு 2லேருந்து கொஞ்சம் கீழே வரலாம் அப்படி தான் நீ சொல்லணும். அதுக்கு மேலே நீ ஒன்றும் சொல்லிக்க வேணாம். நீ எதிர்பார்த்தது போல் நான் 1.75க்கு உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். உனக்கு அதை விற்று கொடுத்தாச்சு அப்படின்னா எனக்கு பெருசாக ஆளாத்தி மணி வாங்கி கட்டி விட்டுறணும்.
சரியா? உன் பேர் சொல்கிற மாதிரி. அதனால் இப்போ வேலை வாங்கி கொடுத்தாச்சு. அடுத்து அந்த லேண்டை முத்து அதை வந்து கடனையும் கட்டி கொடுத்து நம்ம நினச்சது போல் அளவாக என்னோடய தாயின் தகப்பனுக்கு அதில் ஒரு வீடும் வாங்கணும். வாங்கிறதுக்கான வாய்ப்பை நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். இது யாரும் கைப்படாமல் வச்சிரு. சரியா? நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். இதை கொண்டுட்டு நான் என்னோடய சாம்பல் மட்டும் கொண்டுட்டு போ. வேலைக்கு போகிற இடத்துல கருப்பசாமி எனக்கு கூடவே இருந்தால் போதுமா? இன்னும் எந்த பிரச்சனையும் நீ கடன் அப்படின்னு உன்னோட லைஃப்லேயே என்றைக்கும் வராது இனிமேல். இதுலேருந்து வெளியில் போனால் சரி. அத்தனைக்கும் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். எப்போ வந்தாலும் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. கூடவே வரம்போ கருப்பசாமி மறுபடி கூத்தம்பாளையம் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா கருப்பசாமி சரிப்பா அப்படியா சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரிப்பா. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்ம பேங்க்கில் மூவ் பண்ணிகிட்ருக்கோம், அதையாவது சீக்கிரமாக எனக்கு நல்ல செய்தி வர்ற மாதிரி உனக்கு சரி பண்ணி தரணும். அப்படி தானே? அதனால் நல்ல செய்தி வந்துருண்டாமானே. அது போக இன்னொரு ஆளும் வந்து கேட்பேன். ஆக மொத்தம் இந்த சீக்கிரமாக நான் அன்னைக்கு சொன்னதுதான், இதை ரிஸ்க் எடுத்து பண்ணினேன் அப்படின்னா உனக்கு சீக்கிரமாக அதிலிருந்து உனக்கு மீட்டு கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு ஒரு வழி காமிச்சு கொடுத்துறேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது அந்த டைம் முடிகிறதுக்குள்ளே. ஆக மொத்த பேரை காப்பாற்றுற அளவுக்கு கருப்பன் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதுமா?
அது
என் அம்மாவாசைக்கு வந்து பார், மாலையும் பார்த்து வாங்கிட்டு வந்துடும். இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. அதனால் நான் உனக்கு அன்னைக்கு எப்படி சொல்லியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன்? பேச்சில் நிதானம், அதில் மட்டும் இரு.
கரெக்டாக.
உனக்கு சீக்கிரமாக உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இப்போ கிணத்து கடவுக்காரன் எங்கே இங்கே வேடாமான இருந்தாலும் அழுது புலம்பி அடையாளம் தெரியாமல் சுற்றி வந்திருக்கேன். அதனால் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு எரிஞ்சது என்றைக்குமே திருப்பி கூப்பிட்டது என் பழக்கமே கிடையாது. இருந்தாலும் கருப்பசாமி எனக்கு நோய் நொடியோடு இருக்கிறோம், அப்படி தானே? அதனால் நோய் நொடியோடு இருக்கோம். நோய் நொடியோடு இருந்தாலும் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நீயும் நல்லபடியாக எனக்கு என் மகனுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலையும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி உடல்நிலையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு வா. ஓடு, ரெண்டு பேரும் ஓடி போய் சுற்றிட்டு. அதே போல் கருப்பசாமி நாம் நினச்சது போல் உடல்நிலையில் சரி பண்ணிடலாம். ஒரு 3 மாதத்துக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை. அதனால் இருந்தாலும் உனக்கு வந்து 3 மாதத்துக்கு நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
அம்மாவுக்கு நல்லா
என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பச்சி எடுக்கணும்.
18 வயது.
18 வீடு மடிப்பச்சி எடுத்து எனக்கு கொண்டு வந்து சக்கரை பொங்கல் எனக்கு வர அம்மாவாசைக்கு கொண்டு வந்து வச்சிடணும். எனக்கு நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கணும். அதே போல் கருப்பசாமி என் மகனுக்கு நல்ல வேலையை கொடுக்கணும். குடும்பத்தில் கஷ்டம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குதே தவிர நிம்மதியாக நான் சாப்பிட்டு பல காலம் ஆகிப்போச்சு, அப்படி தானே? அதனால் நம்மளோட நேர காலமாக இல்லை யாராவது பண்ணி வச்சுட்டாங்களா அப்படின்னு நேரம் கொஞ்சம் சரியில்லை. யார் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, உனக்கு உள்ள பிரச்சனை வேலை கிடைக்கணும், அதானே? அதே போல் உடல்நிலை வந்து அம்மாளுக்கு சரியாயிடணும். அதையும் கருப்பசாமிக்கு அமைச்சு கொடுத்துறேன் கிட்டவா.
3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நீ வேடாமான என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட்டுறணும். சரியா? நீ நினச்சது போல இன்றைக்கே உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன்.
சரி.
18 வீடு மடிப்பிச்சு எடுத்து என் தாய்க்கு உடல்நிலையை சரி பண்ணி கொடுக்கணும், என் மகனுக்கு நல்லபடியாக வேலை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மடிப்பிச்சு எடுத்து கொண்டாந்து இங்கே பொங்க வச்சிரு. அதே மாதிரி எனக்கு மாலையும் பாட்டில் எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? அம்மாவாசைக்கு என்ன வந்து பார்.
ஆ சரிங்க சாமி, சரி.
கருப்பசாமி மறுபடியும் விஜயமங்கலம் வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை பார்த்ததுல கருப்பசாமி அப்படியாப்பா இன்னும் ஒரு டைம் போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை தேடி வருமா? பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதனால் நீ நினைக்கிற மாதிரி நமக்கு ஒரு சில வேலைகளெல்லாம் சொல்லி செஞ்சு வச்சுட்ருக்கானா, செஞ்சு வச்சுட்டு தான் இருக்கேன். அதனால் கருப்பசாமி உன்னைய நானாக வெளியில் அனுப்பலாமா இல்லை தேடி நான் அவளே போயிடுவாளா அப்படின்னு ஒரு முடிவெல்லாம் ஆடிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி உனக்கு தானாக உனக்கு அவன் வாயிலிருந்து வந்தால் போதுமா? அதனால் ஆடி வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். சரியா? எந்த பயமாக இருந்தாலும் என் பேரை சொல்லி கனியை மட்டும் வாங்கிட்டு போய் குடிச்சுக்க. உனக்கு வயிற்றுல கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது தேவையில்லாத ஒரு சில வேலை பண்ணி வச்சுருந்தாலும் சரி, நீ நினச்சது போல் கருப்பசாமி எல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்து அதே போல் உனக்கு நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்தேன். நான் தான் சொல்லிட்டேனே, வேலைப்பாடு நடக்குது, அது மாதிரி ஒரு சில வேலைகள்கிட்ட. அதனால் எங்கே போயிருந்தாலும் சரி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றினா போதுமா? நான் காப்பாற்றி தருவேன். அம்மாவாசைக்கு எனக்கு மாலையும் பாட்டும் வந்துடணும், கூடவே வரம்போ.